அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் கிருபையால் ஆரோக்கியமாக அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலம் முழுவதும் நமக்கும் நம்மை சார்ந்துள்ள அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக.
ஆமீன்.
நம்முடைய இபாதத்துகளை கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்து அதன் பரக்கத்தால் எல்லா விதமான ஹைர் பரக்காத்துகளை தந்துவானாக.
ஆமீன்.
எல்லா விதமான தீங்குகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
ஆமீன்.
தினந்தோறும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரின் ஹதீஸ்களை கேட்டு படித்து அதனுடைய தொடர்பிலே இருந்து கடைசி வரை அதனுடைய பரக்கத்துகளை ஈருலகத்திலும் பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக.
ஸல்லல்லாஹு
ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
ஆமீன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
ஆமீன்.
அல்லாஹும்ம ஸல்லி அலா ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹரின். இந்த மாதத்தில் ஒரு இரவு இருக்கிறது, அது 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். மன் ஹுரிம ஹைரஹா ஃபகத் ஹுரிம. யார் அதனுடைய நன்மையை இழந்து விட்டாரோ அவர் எல்லா நலவுகளையும் இழந்து விட்டார். அன்பிற்குரியவர்களே, Lailathul Qadr இரவு ஒரு மகத்தான இரவு. அந்த இரவு எப்போது என்று நேற்று பார்த்தோம். அந்த இரவு ஒரு இரவு என்பது 1000 மாதங்களை விட சிறந்தது. அப்படி என்றால் Lailathul Qadr ஒரு இரவில் அமல் செய்வது 83 ஆண்டுகள் 4 மாதங்கள் அமல் செய்த நன்மை. Lailathul Qadr இரவிலே தஸ்பீ செய்தால் 83 ஆண்டுகள் 4 மாதம் தஸ்பீ செய்த நன்மை. Lailathul Qadr இரவிலே குர்ஆன் ஓதினால் 83 ஆண்டுகள் 4 மாதம் குர்ஆன் ஓதிய நன்மை. Lailathul Qadr இரவிலே நஃபில் தொழுகை தொழுதால் 83 ஆண்டுகள் 4 மாதம் நஃபிலான வணங்கிய நன்மையை அல்லாஹ் தருகின்றான். Lailathul Qadr இரவிலே துவாக்களை செய்தால் 83 ஆண்டு காலம் 4 மாதம் துவாக்கள் செய்த நன்மை அல்லாஹ் வழங்குகின்றான். ஏன் தெரியுமா?
நமக்கு முன்னாலே வாழ்ந்த பல உம்மத்துகளுக்கு அல்லாஹ் ஆயிரக்கணக்கான ஆயுட்காலத்தை தந்தான். 1000, 2000, 3000 ஆண்டுகள் என்று ஆயிரக்கணக்கிலே வாழ்ந்து சென்றார்கள். சமூது கூட்டத்தார் சுமார் 3000 ஆண்டுகள் மேற்பட்டு வாழ்ந்தவர்கள். 500 ஆண்டு ஆனாலும் அவங்க சின்ன பிள்ளையாகவே இருக்கிறாங்க. ஆயுள் குறைவில்லை, யாரும் மூத்தாகாமல் இருக்கிறாங்க. பார்த்தா 500 வருஷம் ஆச்சு, இன்னும் சின்ன பிள்ளையாகவே இருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவற்றையெல்லாம் முந்தைய உம்மத்தினுடைய ஆயுட்காலத்தை எல்லாம் ஆச்சரியத்தோடு பார்த்துவிட்டு ஆசைப்பட்டார்களாம், யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்துக்கு இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி. அதனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற Lailathul Qadr இரவை கொடுத்து, இந்த ஒரு இரவை நீங்கள் அமல் செய்யுங்கள், 1000 ஆண்டுகள் 1000 மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹ் தந்தான். எனவே ஒரு வாழ்நாளில் 10 Lailathul Qadr இரவை பெற்றுக்கொண்டால், அமல் செய்தால் அதிலே அல்லாஹ் அக்பர் சுமார் 830 ஆண்டு காலம் அமல் செய்த நன்மை. எவ்வளோ பெரிய சவால் பாருங்கள். ஒருவர் வாழ்நாளில் 13 வயது வந்துவிட்டால் அவருக்கு இபாதத் கடமையாகிறது. அதற்கு பின்னால் அவர் ஒரு 60 ஆண்டு காலம் வாழ்கிறார் என்றால் அதில் 50 வயதில் 50 லைலத்துல் கத்ரை அடைந்தால் 4000 ஆண்டு காலம் அவர் இபாதத் செய்த நன்மையை வாழ்ந்து மட்டுமல்ல, வாழ்ந்து இபாதத் செஞ்ச நன்மை இதுதான். அந்த ஒரு இரவில் இபாதத் செஞ்சிட்டா, ஒரு இரவு 50 இரவை அடைந்து இபாதத் செய்தால், சும்மா இல்லை, இபாதத் செய்ய வேண்டும். அந்த இரவு கண் விழித்து இபாதத்துகளை தொடர்ந்து செய்து வந்தால் அல்லாஹ் அக்பர், ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் இபாதத் செய்த எத்தனை Lailathul Qadr அடைகிறார்களோ அத்தனை லைலத்துல் கத்ரிலும் அல்லாஹ் இபாதத் செய்த நன்மையை தருகின்றான் என்றால் எவ்வளவு பெரிய மகத்தான ஒரு இரவு பாருங்கள். அல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தந்த ஒரு உயர்ந்த பேர் அருள் அது. குறைவான ஆயுட்காலம் பெற்ற நாம் முன்னாலே வாழ்ந்த சமூகத்தினுடைய அந்த எல்லா விதமான காரியங்களையும் நாமும் அந்த நன்மையும் அடைந்து கொள்ள வேண்டும். ஆயுள்கள் எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு நன்மைகளும் செய்யலாம், தீமையும் செய்யலாம். நன்மைகளை செய்ய வேண்டும். முன்னாலே வாழ்ந்தவர்கள் ஆயுள் பெற்றவர்கள் தீமை செய்து அழிக்கப்பட்டார்கள். ஆனால் நமக்கோ அந்த இரவில் இபாதத் செய்தால் ஒரு இரவில் அல்லாஹ் மற்ற அந்த ஒரு இரவுக்கு உரிய ஆயிரக்கணக்கில் நன்மையாகவே எழுதுகின்றான். இபாதத் செய்த நன்மையாக எழுதுகிறான் என்றால் எவ்வளவு பெரிய ஒரு மகத்தான இரவு அந்த இரவு. இந்த உம்மத்துக்கான தனி சிறப்புங்க அது. பொதுவாகவே இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் நிறைய சிறப்புகளை தந்திருக்கிறான். ஆயுட்காலம் குறைவு என்று எண்ணுகின்றோம், அதில் எத்தனையோ நன்மைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த உம்மத்தினுடைய சிறப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேறு ஹதீஸில் சொன்னார்கள். ஒருவன் தன்னுடைய பணியாட்களை எல்லாம் அழைத்தான். பணியாட்களையெல்லாம் அழைத்து அவரிடத்திலே சொன்னான், உங்களில் என்று அதிகாலையிலிருந்து காலை நேரத்திலிருந்து பகலின் பகுதி நேரம் வரைக்கும் யார் அமல் செய்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு கீராத்து நன்மை என்று சொன்னார். இதை கேட்டதும் யூதர்கள் வேகம் அமல் செய்தார்கள், ஒரு கீராத் நன்மையை பெற்றுக்கொண்டார்கள். அடுத்து அந்த முதலாளி சொன்னாராம், இப்போது பகல் மதிய நேரம் இதிலிருந்து நீங்கள் அசர் வரைக்கும் யார் எனக்கு வேலை செய்கிறீர்களோ அவர்களுக்கு ஒரு கீராத்து நன்மை. கிறிஸ்தவர்கள் வந்தார்களாம், வேலை செய்தார்கள், ஒரு கீராத்து நன்மை பெற்றுக்கொண்டார்களாம். அடுத்ததாக சில மக்கள் இருந்தார்களாம். அவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னானா, நீங்கள் இப்போது அசரிலிருந்து மகரிப் வரை அமல் செய்யுங்கள், நீங்கள் இரண்டு கீராத்தான் ரெண்டு கீராத் நன்மைகளை பெறுவதற்கு தகுதி பெற்றவர்கள் நீங்கள். உங்களுக்கு மற்றவர்களை காட்டிலும் நான் ரெண்டு கீராத் நன்மையை நான் கூலியை ரெண்டு மடங்காக தருகிறேன் என்று அல்லாஹ் சொன்னானாம். அதே போன்று அந்த உமத் அமல் செய்தார்கள், இரண்டு கீராத்தை அல்லாஹ் தருகின்றான். அப்போது முன்னாலே அமல் செய்த யூதரும் கிறிஸ்தவரும் அல்லாவிடத்தில் இது என்ன அநியாயமாக இருக்குது? முதலாளி இடத்துல கேட்பாங்களே, இன்னும் நாங்கள் இவ்வளோ நேரம் நீண்ட நேரம் வேலை பார்த்தோம், காலையிலேருந்து மதியம் வரைக்கும், எங்களுக்கு கொஞ்சோடு கூலி ஒரு மடங்கு, அவங்க மிக சொற்பமான நேரம் அமல் செஞ்சவங்களுக்கு, வேலை செஞ்சவங்களுக்கு ரெண்டு மடங்கு கூலியா, இது என்ன அநியாயம் என்று சொன்னபோது அல்லாஹ் சொன்னானா, உங்களுக்கு நான் என்ன கூலி சொன்னேனோ, உங்களுக்கு எதை நியமித்தேனோ அந்த கூலி நான் குறை வச்சேனா, கம்மியாக கொடுத்தேனா? உங்களுக்கு சொன்னது ஒரு கீராத், நீங்கள் வேலை செஞ்சீங்க, அந்த ஒரு கீராத்தில் நான் ஏதாவது குறை வச்சா நான் அநியாயம் செஞ்சதா சொல்லலாம். அவங்களுக்கு சொன்ன அந்த கூலி நான் கொடுத்து விட்டேன். இவர்களுமோ சிறந்த உம்மத், சிறப்பாக்கப்பட்டார்கள். அதனால் இவங்களுக்கு நான் கொடுப்பேன், நான் நாடி உங்களுக்கு அதை நான் எவ்வளோ வேணாலும் கூலியை தருவேன் என்று அல்லாஹ் சொன்னதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸினுடைய புகாரி போன்ற ஹதீஸில் நாம் பார்க்குறோம். அப்போ எவ்வளவு நன்மைகளை அல்லாஹ் தர காத்திருக்கிறான் இல்லையா? இந்த உம்மத்துக்கான தனி சிறப்பு அல்லாஹ் குர்ஆன்லையும் சொல்லுவானே, மன்ஜா பில் ஹசனத்து ஃபலஹு அஷ்ரு அம்சாலியா. அவர் ஒரு நன்மை செய்தாங்களோ அவங்களுக்கு அது போன்ற 10னுடைய நன்மையை எழுதுகின்றோம். 10, ஒரு நன்மை செஞ்சால் 10 தடவை செஞ்ச மாதிரி அல்லாஹ் எழுதுறான். அது இந்த உம்மத்துக்கானது, பாக்கியம் பெற்ற உம்மத். அதுலேயும் நாம் கடைசி உம்மத்தாக இருக்கிறோம், கியாமத்து நாளுக்கு பக்கத்தில் இருக்கிறோம் நம்ம. இதுலேயும் பலவிதமான நன்மைகள் அல்லாஹ் வச்சிருக்கான். நமக்கு முன்னாலே வாழ்ந்த உம்மத்தினர்களுடைய வாழ்க்கையெல்லாம் ஒரு நத்தீஜா, ஒரு பாடமாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். முன்னாலே வாழ்ந்த சமுதாயத்தினர்கள் நல்லவங்களாக இருந்ததுனால அவங்க சிறந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்க, தீயவர்களை அழிக்கப்பட்டார்கள் என்று குர்ஆனிலே நம்ம பார்த்து அதை விளங்கி நம்மை சரி செய்து முன்னால் இருந்த சமூகத்தினுடைய வாழ்க்கையை பாடமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கிறார். ஒன்று. அடுத்து பாருங்க, நம்ம கியாமத்துக்கு பக்கத்தில் இருக்கோம். கபருடைய வாழ்க்கை நமக்கு முன்னால் எத்தனையோ சமுதாயம் போயிட்டாங்க. அந்த கபருடைய வாழ்க்கை அவங்களுக்கு தொடர்ந்து இருக்கிறது. எவ்வளோ காலமாக கபரில் இருக்காங்க. நாம் கியாமத்து பக்கத்தில் வந்துட்டோம். கபருடைய வாழ்க்கை கம்மி. கபருடைய வாழ்க்கை இந்த உம்மத்தில் உள்ளவங்க நல்லவர்களாக இருந்தால் கியாமத்து நாள் சீக்கிரம் வந்துடும், நல்லவங்க சொர்க்கத்துக்கு வேகமாக போகணுமேன்னு ஆசைப்படுவாங்களாம். இப்போ சொர்க்கத்துக்கு சீக்கிரமாக போகணும், அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த கபரிலேயே இவ்வளவு விதமான அருள் இருக்கிறத சொர்க்கத்தை பார்க்கமேன்னு ஏங்குவாங்களாம். அப்போ அந்த சொர்க்கம் பெறுவதற்கு இந்த உம்மத்து வேகமாக போயிடும் சொர்க்கத்துக்கு. அதே மாதிரி தீயவர்களாக இருந்தால் அப்போது கியாமத்து நாள் சீக்கிரம் வந்து கபூரில் வேதனை கம்மி, அவங்களுக்கு கபூரில் வேதனை கம்மியான நாட்கள் குறையும். இதுவெல்லாம் கடைசி உம்மத்தான முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கான சிறப்பு. அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உம்மத்துக்காக அல்லாஹ்விடத்திலே பிரத்யேகமாக துஆ செய்திருக்கிறார்கள், கவலையும் பட்டிருக்கிறார்கள். அதிலே உயர்ந்த சிறப்பைத்தான் நாம் இந்த Lailathul Qadr இரவாக சொல்கின்றோம். அதிலையும் பாருங்கள், அந்த ஒரு இரவு அமல் செய்கிறது 1000 மாதங்களை விட 1000 மாதங்களை விட சிறந்தது. இங்கே அல்லாஹ்வுடைய வார்த்தை கவனிக்கும், 1000 மாதங்களுக்கு நிகர் அல்ல.
1000 மாதங்களுக்கு மேலானது, அதற்கு நிகராக அல்ல, அதை விட மேலானது. மேலானதுண்டா எவ்வளவு மேலானது அதையும் சொல்ல முடியாது. எவ்வளோ மேலே அல்லாஹ் எவ்வளையும் மேலானதாக தருவான். அதனால தான் நபி அவர்கள் இந்த ஹதீஸில் முடிக்கும்போது முன் ஹுரிம ஹைரஹா ஃபக்கது ஹுரிம, யார் அந்த இரவுலையும் நன்மை செய்யாமல் பாழாக்கிட்டாங்களோ, அந்த இரவுலையும் அதனுடைய மகத்துவத்தை விளங்காமல் இபாதத் செய்யாமல் விட்டாங்களோ, அவங்கள இனி அவ்வளோதான், இனி என்ன செஞ்சு என்ன பிரயோஜனம்? அந்த மகத்தான இரவை விட்டுட்டாங்க, வேறு என்ன செஞ்சு என்ன பலன்? இனி எந்த நன்மையும் அவங்களுக்கு கிடைக்காது, வேறு எந்த நன்மையும் அவர்கள் அனுபவிக்க மாட்டார் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் அந்த புனித இரவை அடைந்து அமல் செய்வதற்கு நற்பாக்கியமான பல நன்மைகளை பெற்று நன்மக்களாக வாழ அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.